Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூந்தி லட்டு. பூந்தி லட்டு தானே எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக செய்ய தெரியுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த லட்டு செய்கிறதுல முக்கியமான மூணு விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று, பக்குவமாக பூந்தியை பொரிச்சு எடுக்கணும். நம்ம கரெக்டான பக்குவத்தில் பொரிக்கலை அப்படின்னா பூந்தி லட்டாக பிடிக்க முடியாது. அடுத்ததாக சீனி பாகு ரெடி பண்ணுறதுல ஒரு முக்கியமான பக்குவம் இருக்குது. அந்த பக்குவத்திலையும் நம்ம கரெக்டாக ரெடி பண்ணணும். இதை விட முக்கியமாக எல்லா அளவுகளையும் சரியாக போட்டால் தான் நம்ம எடுத்த பூந்திக்கும் ரெடி பண்ண பாகுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் பூந்தி லட்டு தான் பண்ண போகிறோம். பெர்ஃபெக்டான அளவுகளில் நம்ம பூந்தி லட்டு பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம அதை பாகு காய்ச்சணும். பாகு காய்ச்சறதுக்கு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சின்ன பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இதில் ஜீனி சேர்க்குறோம். ஜீனியோட அளவு பார்த்தீங்கன்னா நானூறு கிராமு. நான் இன்றைக்கி எல்லாமே வெயிட்டில் மட்டும் தான் சொல்கிறேன். நானூறு கிராம் ஜீனி எடுத்திருக்கோம். நானூறு கிராம் ஜீனிக்கு ஒரு கப்பு தண்ணி, அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி, அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்து நல்லா ஜீனி முழுமையாக கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த பதம் எப்படி இருக்குன்னு கொதிச்சு வந்த பிறகு சொல்கிறேன். சீனி நமக்கு முழுமையாக கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு கொஞ்சம் லேசாக பதமாக பாகு காய்ச்சி எடுக்கணும். அதனால் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நமக்கு பாகு கொதிச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு அந்த பாகோட பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்கு நல்லா அப்படியே தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுப்பாக இருக்கணும். நல்லா டைட்டாக பிசு பிசுப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு சரியாக இருக்கும் பக்குவம். இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூனு ஏலக்காய் தூளை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லெமன் ஜூஸு சும்மா ஒரு பத்து சொட்டு மட்டும் ஊற்றினா போதும். எதுக்குன்னா அந்த ஜீனி வந்து மறுபடியும் படியாமல் இருக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் மட்டும் ஒரு பத்து சொட்டு உள்ளே ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது அப்படியே சூடான பாகு தனியாக கொஞ்சம் இருக்கட்டும் அப்படியே. இப்போ நம்ம பூந்தி பண்ணுறதுக்கு மாவு கரைக்கணும். மாவு கரைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் வந்து கடலை மாவு தான் எடுத்துருக்கோம். கடலை மாவு வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்து நல்லா சலிச்சு வச்சுருக்கோம். சலிச்சு வச்சுருக்க கடலை மாவில் ஒரு ரெண்டு பிஞ்சளவு தூளுப்பு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு நானூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு மாவு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி கொடுக்கணும். நல்லா விஸ்க் வச்சுக்கோங்க, அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் மாவு கலக்கிறதுக்கு. இப்போ நம்ம எடுத்துருக்க மாவுக்கு நானூறு எம்எல் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. மாவு கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. சின்ன சின்ன உருண்டை கட்டி இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் நமக்கு அந்த பூந்தி வந்து முத்து முத்தாக விழுகிறதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும், ஃப்ளோவாக வர்ற மாதிரி இருக்கணும். பூந்தி பொரிக்கிறதுக்கு மாவு ரெடியாக கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம பூந்தி பொரிக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா ஆயிடணும். லேசாக ஆவி பறக்க சூடு ஆயிடணும். அதேமாரி அடுப்புலையும் அந்த சூடை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அப்படின்னா தான் நமக்கு பூந்தி நல்லா ஒன்று போல் முத்து முத்தாக பொரிஞ்சு வரும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ நல்லா சூடு நமக்கு தகுந்தாப்புல ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூந்தி பொரிச்சுக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய இதுதான் ஜல்லிக்கரண்டி. ஜல்லிக்கரண்டியில் கொஞ்சம் அந்த கண் வந்து அகலகலமாக இருக்கணும். அதாவது கேப் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு அந்த முத்து முத்தாக தனித்தனியாக விழுகிறதுக்கு தோதாக இருக்கும். இப்போ நான் டம்ளரில் மாற்றி வச்சுருக்கேன். நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த கடலை மாவை டம்ளரில் மாற்றி வச்சுருக்கேன். அதாவது ஊற்றுறதுக்கு வசதியாக. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக அப்படி நடுவு பக்கத்தில் ஊற்றுங்க.
ஊற்றிட்டு அவ்வளோதான், நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு அந்த கரண்டியோட கைப்பிடியில் லேசாக அந்த மாதிரி ஒரு விரல்கிட்ட இப்படி தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு பூந்தி நல்லா முத்து முத்தாக உள்ளே உளுந்துரும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா முத்து முத்தாக உள்ளே விழுந்துருச்சு. இப்போ நம்ம பூந்தி பொரிக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சலசலப்பு லேசாக அடங்கணும். அப்பப்போ லேசாக கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஒன்று போல் வெந்து வரட்டும். நமக்கு இது ஒரு ரொம்ப கிறிஸ்பியாக எண்ணெயிலே வேக விட்டுறக்கூடாது. நம்ம அதுக்கு முந்தின ஸ்டேஜில் தான் எடுக்கணும். அதாவது லேசாக மெதுக்கிற ஸ்டேஜில் எடுக்கணும். அதுக்காக வேகாமையும் எடுத்துடக்கூடாது. இப்போ நம்ம இந்த பூந்தி ரெடி ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும், ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனோடனே இப்படி எடுத்து பார்க்கும்போது நமக்கு அந்த பூந்தி இப்போ எடுத்து இந்த பூந்தியை லேசாக அமுக்கணும்னா இந்த மாதிரி நல்லா லேசாக அமுங்கி வரணும். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு லேசாக நொசுக்குன்னு அமுங்கி வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம இங்கே வெது வெதுப்பான சூட்டில் நமக்கு பாகு இருக்குது. அந்த பாகுலேயே நம்ம டைரெக்டாக எடுத்து போட்டுடலாம் பூந்தியை. இப்போ நம்ம பூந்தியை பொரித்து உள்ளே போட்டுட்டு அந்த பாகுல லேசாக அந்த மாதிரி அமுத்தி விடுங்க. ரெண்டாவது அதே மாதிரி எண்ணெயோட சூடு வந்து நல்லா ஆயிரணும். அப்படின்னா தான் நமக்கு பூந்தி நல்லா பக்குவம் முத்து முத்தாக வரும். இப்போ ரெண்டாவது நம்ம பூந்தி மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த அடிப்பகுதி நல்லா வலிச்சிருங்க, மேல் பகுதி நல்லா வலிச்சிருங்க. ஏன்னா அந்த நீர் எண்ணெயோட அந்த ஆவி பட்டு கொஞ்சம் மாவு திக்காக இருக்கும். அப்போ திருப்பி ஊற்றும் போது நமக்கு அடைச்சிக்கும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ மறுபடியும் ஊற்றிக்கலாம். கரண்டியோட கைப்பிடியை லேசாக ஒரு விரலால் இப்படி தட்டிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நல்லா முத்து முத்தாக அதிலே உதிர்ந்துடும். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு பூந்தியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா அரிச்சு எடுத்துருங்க. அரிச்சு எடுத்துட்டு லேசாக அந்த எண்ணெயை வடிகட்டிட்டு மறுபடியும் பாகுலே சேர்த்துருங்க நேரடியாக. இப்போ நம்ம எல்லா பூந்தியும் பொரித்து பாகில் போட்டு நல்லா பிரட்டி விட்டு நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. நல்லா இந்த அளவுக்கு கலந்து கலந்து விடுங்க, நல்லா ஊறி வரட்டும். இப்போ நம்ம அதே பூந்தி பொரிச்ச எண்ணெயிலேயேவும் முந்திரி பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு எடுத்து நம்ம இதில் பொரிச்சிக்கலாம். நம்ம ஜல்லிக்கரண்டியில் வச்சு லேசாக இருக்கிற சூட்லேயே நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துருங்க. லேசாக அந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே நம்ம அப்படியே எடுத்து இந்த பூந்தி பொரிச்சு போட்டிருக்கு ஊறிக்கிட்டு இருக்கிறதுலே போட்டுடலாம். அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி கிராமு உலர் திராட்சை அதையும் நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு இந்த வேலை முடிஞ்சிச்சு. திராட்சையும் பொரிச்சாச்சு. இல்லை போ உலர் திராட்சையும் பொரிச்சு போட்டுட்டு அப்படியே ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் அப்படி மேலாக்க நெய்யை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, நெய் நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பரப்பி இப்படி அமுக்கி வச்சுருங்க லேசாக. நமக்கு இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஊறி வரட்டும். அதுக்கடுத்து உருண்டை பிடிக்கிற பக்குவம் ஒன்று இருக்குது. நம்ம நல்லா ஊறின பிறகு அதை உருண்டை பிடிச்சிக்கலாம். எப்படி பிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஊறி வந்த பூந்தியை அப்படியே இந்த மாதிரி ஒரு கரண்டிட்ட அள்ளி மிக்சி ஜாரில் சேருங்க. ஒரு ரெண்டு கரண்டியை போல் சேருங்க.
இப்போ இந்த பூந்தியை ஒன்று ரெண்டுமா நம்ம மிக்சி ஜாரில் நல்லா பல்ஸ் மூடில் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது போல் ஒன்று ரெண்டுமா பல்ஸ் மூடில் வச்சுட்டு அரைச்சிட்டு தனியாக நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாகில் ஊற வச்சிருக்கிற பூந்தியில் நம்ம பாதி மட்டும் இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாதி பூந்தியை நம்ம இது மாதிரி நல்லா ஒன்று ரெண்டுமா அரைச்சி இந்த பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ மீதம் இருக்கிறதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பூந்தியை எதுக்கு பாதி நம்ம அரைச்சி உள்ளே சேர்த்துருக்கோம், பாதியை முழுசாக சேர்த்துருக்கோம் அப்படின்னா அப்படின்னா தான் நமக்கு உருண்டை உருட்டுறதுக்கு நல்லா ஒரு கிரிப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம பாதியை வந்து நம்ம நல்லா ஒன்று ரெண்டுமா அரைச்சி உள்ளே சேர்த்துருக்கோம். நீங்கள் மொத்தமாக அரைச்சிட்டு உருண்டை பிடிக்கினாலும் பிடிச்சிக்கலாம். அந்த சமயத்தில் நீங்கள் முந்திரி பருப்பையும் திராட்சையை மட்டும் அரைச்சிட்டு லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து கொடுத்துக்கலாம். நமக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பூந்தியில் ஏற்கனவே நமக்கு நல்லா பாகு ஊறி இருக்கிறனால நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு அந்த சரியான ஒரு பக்குவத்தில் நமக்கு இருக்குது. இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். நமக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் ஒரு மீடியமான சைஸில் தான் உருண்டை பிடிக்க போகிறேன். இதுபோல் நல்லா லட்டுகளாக உருட்டி எடுத்துடலாம். இது போல் மீதம் இருக்கிறதையும் நீங்கள் சூப்பரான ஒரு லட்டாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. லட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பாகுல பதமாக ஊறி நல்லா இதமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அப்படியே நைஸாக இருக்குது. ம் ரொம்ப சூப்பராக இருக்கு பூந்தி லட்டு. இந்த அளவுகளில் இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான பூந்தி லட்டு செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதே அளவுகளில் செய்யுங்க, அருமையாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.